எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிற பூப்பாறைக்கு வந்திருக்கோம். கேரளாவில் ஃபேமஸ் ஏலக்காய். வாங்க ஏலக்காவை பற்றி சின்னதாக கிளிப் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களை மாதிரி நிறைய பேர் பார்க்க முடியும். ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அவ்வளோதான்.
ஓகே, இப்போ பார்த்தோம்னா அந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் ஏலக்காய் செடி. இதுதான் ஏலக்காய் பூ பூத்து பிஞ்சு ஆகி அதுக்கப்புறம் காயாகி அதை பறிக்குவாங்க. இதெல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால இப்போதைக்கு பறிக்க மாட்டாங்க, சீசன் வரும்போது பறிக்குவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் ஏலக்காய் செடி. கூட்ட கூட்டமாக வச்சுருக்குவாங்க. நான் ஃபஸ்ட்டு வரும்போது சின்னதாக இருந்தது, இப்போ தான் வளர்ந்து நல்லா பெருசாகிடுச்சு. பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்கன்னு, நல்லா நீட்டாக வச்சுருக்குவாங்க. நீட்டாக வச்சுருக்காங்கன்னா அப்பப்போ வந்து ஏலக்காய்க்கு களை எடுக்குவாங்க. எல்லாம் காசுக்கு தானே எடுக்கிறாங்க, அதனால நீட்டாக எல்லாம் பண்ணிவிடுவாங்க. பாருங்கள், இதான் ஏலக்காயோட பூ, காய், அப்புறம் பிஞ்சு. பார்த்திங்கன்னா இதெல்லாம் இப்போ பிஞ்சாக இருக்குது. இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். பெருசானால் தான் அதை எடுத்து அவங்க பிரித்து நமக்கு கொடுக்குவாங்க. ஏலக்காய் கிலோ 1500 என்னவோ சொன்னாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. கேரளாவில் இதுதானே ஃபேமஸ். கேமராமேன் எங்கேயோ போகிறாரு, பார்த்துக்கோங்க. இது சும்மா அங்கேருந்து பூவில் அழகாக இருந்ததுன்னு எடுத்தோம். ஏலக்காய் செடி பார்த்தீங்களா, ஆள் ஹைட்டுக்கு இருக்குது. என் ஹைட்டை விட ஹைட்டாக இருக்குது.
யார் அது? நம்ம சாக்கா பார்த்தா நம்மளே சாக்கா போல.
கேமராமேனுக்கு வந்து அவரை விடவும் கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்குது. இன்னும் ஏலக்காவை பற்றி நிறைய எடுத்துருக்கலாம், ரொம்ப பனி, அதனால தான் எடுக்க முடியல. வேறு விளாகில் மீட் பண்ணலாம். பாய்.